வணக்கம் நண்பர்களே, உலகின் மர்மங்களை தேடும் இந்த தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். அறிவியலில் நாம் எவ்வளவுதான் முன்னேற்றம் கண்டிருந்தாலும் அதன் மூலம் விடையளிக்க முடியாத பல மர்மங்கள் இந்த உலகில் இருக்கின்றன. அவற்றில் இன்று நாம் பார்க்க போவது உலகையே பெரும் குழப்பத்தில் ஆழ்த்திக் கொண்டிருக்கும் பத்து அசர வைக்கும் மர்மங்கள். ஒவ்வொரு மர்மமும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதனால் வீடியோவின் கடைசி வரை பார்த்து மகிழுங்கள். வாருங்கள், இப்போது தொடங்கலாம். பத்து. ரோனோக் குடியேற்றம். ரோனோக் குடியேற்றம் என்பது அமெரிக்க வரலாற்றில் இன்று வரை தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாகும். இது the last colony என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டில் சர் வால்டர் ராலே என்பவரின் தலைமையில் நூற்று பதினைந்து ஆங்கிலேய குடியேற்றவாசிகள் வட அமெரிக்காவில் உள்ள இன்றைய வடக்கு கரோலினாவில் ரோனோக் தீவில் குடியேறினர். அப்போது ஜான் ஒயிட் என்பவர் இந்த தீவுக்கு ஆளுநராக இருந்தார். குடியேற்றத்தின் ஆரம்பத்தில் உணவு மற்றும் பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டது. எனவே ஜான் ஒயிட் இங்கிலாந்திற்கு உதவி தேடிச் சென்றார். ஆனால் அப்பொழுது ஸ்பெயின் நாட்டுடன் நடந்த போர் காரணமாக அவரால் உடனடியாக திரும்ப முடியவில்லை. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஜான் ஒயிட் வந்து பார்த்தபோது அங்கே குடியேற்றவாசிகள் ஒருவர் கூட இல்லை. அனைவருமே காணாமல் போயிருந்தனர். அவர்களின் வீடுகள் காலியாக கிடந்தன. ஆனால் அங்கிருந்த ஒரு மரத்தில் மட்டும் குரோட்டோன் என்ற வார்த்தை செதுக்கப்பட்டிருந்தது. இது அருகிலுள்ள ஒரு தீவின் பெயர். அங்கு குரோட்டோன் எனப்படும் பழங்குடியினர் வாழ்ந்து வந்தனர். ஆனால் அந்த சமூகத்தில் கூட இந்த குடியேற்றவாசிகள் யாரும் இல்லை. அந்த பழங்குடிகளோடு இவர்கள் கலந்துவிட்டார்கள் என்பதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. அவர்கள் எங்கே போனார்கள்? பஞ்சம், நோய் அல்லது இயற்கை சீற்றங்கள் காரணமாக அவர்கள் இறந்திருக்கலாம். வேறு பழங்குடியினர் அல்லது ஸ்பெயின் படையினரால் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கலாம், கடத்தப்பட்டு அடிமைகளாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இவற்றுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இன்று வரை ரோனோக்கு குடியேற்றவாசிகளுக்கு என்ன நடந்தது என்பது அமெரிக்க வரலாற்றின் ஒரு பகுதியாக நீங்காத மர்மமாகவே இருந்து வருகிறது. ஒன்பது. யோனகுனி நினைவு சின்னங்கள். ஜப்பானின் தெற்கு பகுதியில் கடலுக்குள் மூழ்கியிருக்கும் பெரிய கற்கள் நிறைந்த கட்டட அமைப்பு ஒரு நாள் கண்டுபிடிக்கப்பட்டது. இது இயற்கையாக உருவான பாறை அமைப்புதான் என்று முதலில் நினைத்தார்கள். ஆனால் ஆய்வுகள் தொடரும் போது பெரிய படிக்கட்டுகள், தூண்கள் மற்றும் கூர்மையான வடிவங்களுடன் அது கோயில் அல்லது அரண்மனை போல் தோற்றமளிப்பதாக தெரிய வந்தது. சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது கடலுக்குள் மூழ்கியிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்படியென்றால் இது மனிதர்களால் கட்டப்பட்டதுதானா? நமக்கு தெரிந்த நாகரிகங்களுக்கு முன்பே இருந்த ஒரு பழமையான நாகரிகத்தின் சின்னமா? அல்லது உண்மையிலேயே இயற்கையின் விளையாட்டா? யோனகுனி இன்றும் உலகின் மிகப்பெரிய மர்மமாகவே நீருக்கடியில் ஒளிந்துள்ளது. எட்டு. ரேடியோ சிக்னல் மர்மம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளிலிருந்து உலகம் முழுக்க விஞ்ஞானிகள் ஒரு விசித்திரமான விஷயத்தை கண்டுபிடித்தார்கள். பூமியிலிருந்து அனுப்பப்படும் ரேடியோ அலைகள் சில நேரங்களில் திடீரென்று மாயமாக மறைந்து போகிறது. சில வினாடிகள் கழித்து மீண்டும் திரும்ப வருகிறது. யாருக்கும் காரணம் புரியவில்லை. இந்த நிகழ்வை லாங் டிலேட் எக்கோஸ், அதாவது ரேடியோ அலைகள் வெளியுலகிற்கு சென்று மீண்டும் திரும்பி வருகிறது என்று அழைத்தார்கள். ஆனால் எங்கே போகிறது? எப்படி மீண்டும் வந்து சேர்கிறது? பூமியின் வளிமண்டலத்தில் மோதி திரும்பி வருகிறதா? அல்லது விண்வெளியில் ஏதோ தெரியாத ஒரு பொருளை மோதிவிட்டு திரும்ப வருகிறதா? இன்று வரை இந்த கேள்விகளுக்கு விடை தெரியவில்லை. பூமிக்கு அப்பால் இருக்கும் உயிரினங்கள் நம் சிக்னல்களை கேட்டுவிட்டு திருப்பி அனுப்புவதாகவும் ஒரு கோட்பாடு சொல்கிறது. ஆனால் இன்று வரைக்கும் இந்த சிக்னல் மர்மத்துக்கு விஞ்ஞான உலகம் முழு விளக்கம் தர முடியவில்லை. ஏழு. இன்கா நகரம், மச்சு பிச்சு. அங்கே உள்ள கல் அரண்மனைகள், கோயில்கள், வீடுகள் அனைத்தும் பூரண துல்லியத்துடன் அமைக்கப்பட்டுள்ளன. அமைந்துள்ள இடத்தின் உயரம் எட்டாயிரம் அடி. அந்த காலத்தில் எப்படி இத்தனை உயரத்தில் அந்த கட்டடங்களை அமைத்தார்கள்? அங்கே சென்று ஏன் இப்படி ஒரு நகரம் அமைத்தார்கள்? அந்த நாகரிகம் திடீரென மறைந்து போனதற்கான காரணம் என்ன? மச்சு பிச்சு நகரம் இன்று வரை புரியாத புதிர்தான். ஆறு. நஸ்கா கோடுகள். பெருநாட்டின் பாலைவனத்தில் நிலத்தில் வரையப்பட்ட மிகப்பெரிய கோடுகள் இவை. பறவைகள், குரங்கு, சிலந்தி மற்றும் மனித உருவங்கள் என அனைத்தும் அளவில் மிகப்பெரியவை. வானத்திலிருந்து பார்த்தால்தான் முழுமையாக தெரியும். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விமானம் கூட இல்லாத காலத்தில் யார், எங்கிருந்து, எப்படி பார்த்து இவற்றை வரைந்தார்கள்? ஏன் வரைந்தார்கள்? வானூர்திகளிலிருந்து கடவுள்கள் வருவார்கள் என்று நம்பியதாலா? அல்லது ஒரு ரகசிய வழிபாட்டு முறையா? நஸ்கா கோடுகள் இன்று வரை ஒரு மிகப்பெரிய மர்மமே. ஐந்து. ராமர் பாலம். இந்தியாவின் ராமேஸ்வரம் முதல் இலங்கையின் மன்னார் வரை கடலுக்குள் நீண்ட பாலம் போல கற்கள் மற்றும் மணல் அடுக்கி வைத்து கிடக்கின்றன. இதையே ராமர் பாலம் என்று அழைக்கிறார்கள். இது இயற்கையாக உருவானதா அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் கட்டினார்களா? பெரிய கல் அடுக்குகள் நீண்ட கோடு போல நீள்கிறது. இந்தியாவின் பழைய இதிகாசங்களில் வரும் கதை உண்மைதானா அல்லது வெறும் சம்பவ சிதைவா? இன்னும் யாரும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. நான்கு. ஈஸ்டர் தீவில் உள்ள மோய் சிலைகள். பசிபிக் கடலில் தொலைவில் இருக்கும் சிறிய தீவு ஈஸ்டர் தீவு. அங்கே நிற்கும் மோய் சிலைகள் இன்றும் உலகையே ஆச்சரியப்பட வைக்கின்றன. பத்து மீட்டர் உயரம், நூற்றுக்கணக்கான கிலோ எடையுடன் கல்லால் செதுக்கப்பட்ட சிலைகள். அந்த காலத்தில் எப்படி அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள்? ஏன் எல்லோரும் தீவுக்குள் நோக்கி நிற்கிறார்கள்? அந்த மக்கள் அதன் மூலம் என்ன சொல்ல விரும்பினார்கள்? இன்று வரை யாருக்கும் புரியவில்லை. மோய் சிலைகள் கடந்த கால மனிதன் உருவாக்கிய மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று. மூன்று. ஸ்டோன்ஹெஞ்ச். இங்கிலாந்தில் பசுமையான புல்வெளியில் வட்டமாக நிற்கும் அந்த மாபெரும் கற்கள்.
ஒவ்வொன்றும் பத்து பன்னிரண்டு டன் எடையுடையவை. அதையெல்லாம் யார் எங்கிருந்து கொண்டு வந்து அங்கே அடுக்கினார்கள்? ஏன் வட்டமாக வைத்தார்கள்? சிலர் இது சூரியனை கணக்கிட பயன்படுத்தப்பட்டது என்கிறார்கள். சிலர் மத சடங்கு நடந்த இடம் என்கிறார்கள். ஆனால் உறுதியான பதில் இல்லை. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இன்று வரை விளக்கப்படாத ஒரு புதிர். இரண்டு. எகிப்து பிரமிடுகள். எகிப்தின் பாலைவனத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அசையாமல் நிற்கும் அந்த பிரமிடுகள் சூரியன் உதிக்கும் திசை, நட்சத்திரங்களின் நிலை எல்லாவற்றையும் கணக்கிட்டு கட்டப்பட்டவை. உயரம் அதிகபட்சமாக நானூற்று எண்பத்து ஒன்று அடி. பயன்படுத்தப்பட்ட கற்களின் எடை இரண்டு டன்னிலிருந்து எண்பது டன் வரை உள்ளது. அத்தனை பெரிய கற்களை எடுத்து வந்து அவ்வளவு உயரம் வரைக்கும் எப்படி வைத்து கட்டினார்கள்? அந்த காலகட்டத்தில் இயந்திரங்கள் எதுவும் கிடையாது. சாதாரண மனிதர்களால் சாத்தியப்படாத இதை எப்படி செய்தார்கள்? அல்லது வேறெந்த மர்ம சக்தியின் மூலம் செய்தார்களா? இன்னும் பதில் கிடைக்காத கேள்விதான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். பிரமிடுகள் மனித வரலாற்றின் மிகப்பெரிய அதிசயம். ஒன்று. பெர்முடா முக்கோணம். அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கும் முக்கோண வடிவிலான அந்த பகுதி உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தும் ஒரு மர்மம். அந்த பகுதியில் நுழையும் கப்பல்கள், விமானங்கள் எதுவாக இருந்தாலும் மீண்டும் திரும்புவதே இல்லை. காம்பஸ் வேலை செய்யாது, ரேடியோ சிக்னல் மாயமாகும். சில நொடிகளில் முழுமையாக அந்த விமானமே அல்லது அந்த கப்பலே காணாமல் போய்விடும். காரணம் கடலின் கீழ் இருக்கும் காந்த களங்களால் தானா? அல்லது புரியாத ஒரு இயற்கை சக்தி அங்கே வேலை செய்கிறதா? இன்று வரை யாராலும் எந்த விஞ்ஞானிகளாலும் முடிவான காரணம் சொல்ல முடியவில்லை. பெர்முடா முக்கோணம் உலகின் மிகப்பெரிய தீர்க்கப்படாத புதிர். நண்பர்களே, உலகையே வியக்க வைத்த பத்து மர்மங்களையும் பார்த்தோம். இதுபோல் இன்னும் எண்ணில் அடங்கா மர்மங்கள் உலகில் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் பல விளக்கங்கள் இருந்தாலும் உண்மையான பதில், அதாவது நிரூபிக்கும்படியான பதில் இன்னும் யாரும் கண்டறியவில்லை என்பதுதான் உண்மை. நண்பர்களே, உங்களை இதில் அதிகம் ஆச்சரியப்பட வைத்தது எந்த மர்மம்? அது பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.